உலக அளவுல நாம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பொருள்னு பாத்தீங்கன்னா அது பூண்டு தான். ஸோ பூண்டு அதிகப்படியா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடுகள் எந்த நாடுகள், எந்த நாட்டுல பூண்டு உற்பத்தி பண்றாங்க அப்படின்ற தகவல் தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடந்து தெரிஞ்சிடும். வாங்க, உலகில் பூண்டு அதிகமா உற்பத்தி பண்ணக்கூடிய டாப் ஃபைவ் நாடுகள் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கலாம். உலக உற்பத்தியில பூண்டு வந்து எந்த நாடு அதிகமாக உற்பத்தி பண்றாங்க தகவல்ல முதலாவது இருக்கக்கூடிய நாடு சீனா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கோடியே எழுபது லட்சம் டன் வந்து பாத்தீங்கன்னா பூண்டு உற்பத்தி பண்றாங்க. ஸோ இந்தியா சீனாவை அடுத்து இந்தியா வந்து ரெண்டாவது இருக்காங்க. இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு லட்சத்து எழுபதாயிரம் டன் பூண்டு வந்து உற்பத்தி பண்றாங்க. அவங்கள தொடர்ந்து பங்களாதேஷ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் டன் பூண்டு வந்து உற்பத்தி பண்றாங்க. பங்களாதேஷ் தொடர்ந்து எகிப்து வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்து தொள்ளாயிரம் டன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க உற்பத்தி பண்றாங்க. தென்கொரியா மூணு லட்சத்து இருபதாயிரம் டன் பூண்டு வந்து உற்பத்தி பண்றாங்க. பூண்டு வந்து நம்முடைய உணவுல வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. பூண்டு இல்லாம யாருமே உணவு வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி மற்ற மசாலா ஐட்டம்ஸ் அப்படி போட்டு சமைக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால பூண்டு கண்டிப்பா எல்லாருடைய உணவுல இருக்கணும். பூண்டு வந்து ஒரு ஆரோக்கியமான உணவா பார்க்கப்படுது. உலக அளவுல பூண்டு சந்தையில வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடா வந்து சைனா தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க பூண்டை வந்து அதிகப்படியா உற்பத்தி பண்றாங்க. உலக நாடுகள் எல்லாருக்கும் பூண்டு அதிகப்படியா ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடாவும் சீனா தான் இருக்காங்க. ஸோ முதல் இடத்துல அவங்க தான் இருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயம் சீனா பாத்தீங்கன்னா ஷான்டாங் மற்றும் ஹெனான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிராமப்புற விவசாயமாக முழுக்க முழுக்க அந்த ரெண்டு மாகாணத்திலும் பூண்டை தான் உற்பத்தி பண்றாங்க அப்படின்னு விஷயமா வேற எந்த தொழிலும் அதிகப்படியா பண்ண மாட்டாங்க. பூண்டை தான் அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடியதா பார்க்கப்படுது. சீனா அதிகப்படியா பூண்டு உற்பத்தி பண்றதுக்கு முக்கியமான காரணம் அங்க இருக்கக்கூடிய நிலப்பரப்பும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காலநிலையும் தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ பூண்டு உற்பத்தி பண்ணக்கூடிய விதத்துல அங்க இருக்கக்கூடிய நிலப்பரப்பு அதிக அளவுல இருக்கு. பரந்த நிலப்பரப்பும் மலைகள் நிலப்பரப்பும் எல்லாமே இருக்கிறதுனாலதான் முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா உலகிலேயே பெரிய பூண்டை உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் சீனா தான். சீனா அந்த பூண்டு நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா பூண்டையிலும் அதிகப்படியா சைஸ் ரொம்ப பெருசா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடாவும் சீனா தான் இருக்காங்க. ஸோ இந்த பதிவு மூலியமா ரெண்டு விஷயம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அதிகப்படியா பூண்டு உற்பத்தி பண்ணக்கூடிய நாடாவும் சீனா தான் இருக்காங்க. பெரிய பூண்டு, அதாவது உலகத்திலே பெரிய பூண்டு, அந்த பல்லு சொல்லுவாங்களா, ஒரு ஒரு பல்லு சொல்லுவாங்க, அந்த பல் பெருசு பெருசா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடும் சீனா தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு இந்த உலகத்துல அதிகப்படியான பூண்டு உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவல் தெரிஞ்சிருப்பீங்க. பெரிய பூண்டை உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த தகவல் உங்க பிரச்சனை தேவைப்பட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல பூண்டு உங்க எல்லாருக்கும் பிடிக்கணும்னா லைக் பண்ண பிரஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாருங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போகக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மார்க் நடந்து தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.